இலங்கையின் தெற்கே காலி அருகே காட்டு பிரதேசம் ஒன்றிலிருந்து கைக்குண்டு ஒன்று கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் இன்றைய தினம் பதிவாகியுள்ளது. காலி மாவட்டம் அம்பலாங்கொடை பிரதேசத்தில் உள்ள மாதம்பகம தேவகொட ஸ்ரீரத்ன மாவட்டத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பிரதேசத்தில் வசிக்கும் பாடசாலை மாணவர் ஒருவர் தனது வீட்டுக்கு அருகாமையில் இருக்கும் காட்டுப்பகுதியிலிருந்து பந்து போன்ற வடிவத்திலிருந்த கைக்குண்டு ஒன்றை இன்றைய தினம் நண்பகல் அளவில் கண்டெடுத்துள்ளார். மாணவர் கண்டெடுத்திருப்பது கைக்குண்டு என்று அறியாத நிலையில் அதனை திறக்க அவர் முயற்சித்துள்ளார். எனினும் அதிர்ஷ்டவசமாக திறக்கப்படவில்லை. இந்த நிலையில் குறித்த பந்து போன்ற பொருள் கைக்குண்டு என்பதை அறிந்த அயலவர் ஒருவர் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் பேரில் அம்பலாங்கொடை போலீசார் குறித்த இடத்திற்கு வருகை தந்து கைக்குண்டை பொறுப்பேற்றனர். இதனையடுத்து விசேட அதிரடிப்படையினர் அவ்விடத்திற்கு வரவழைக்கப்பட்டு கைக்குண்டு செயலிழக்க செய்யப்பட்டதன் பின்னர் போலீசார் அதனை மீட்டுச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பாடசாலை மாணவன் மற்றும் அவரது பெற்றோரிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். எனினும் சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.